Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். இந்த புதிய நாள் காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மறுபடியும் மகிழ்ச்சி அடைகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை நாங்கள் உங்களுக்கு தினந்தோறும் கர்த்தர் தாமே கொடுத்து கொண்டிருக்கிறார். அதை நீங்கள் கேட்கிறீர்கள். கர்த்தர் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கிறது விசுவாசிக்கிறோம். இந்த நாளில் ஒரு வார்த்தை உங்களுக்கு சொல்லி செபிக்க விரும்புகிறேன். சங்கீதத்தின் புஸ்தகம் 134ஆம் அதிகாரம் கடைசி வசனம், 3ஆம் வசனம். வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பாராக. வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பாராக என்று இஸ்ரவேலை பார்த்து சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தருடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவர். நாட்களிலே கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆசீர்வாதம் எங்கிருந்து வருகிறது? சோத்திரம். ஒரு நன்மை எங்கிருந்து வருகிறது? வசனம் சொல்லப்பட்டிருக்குது, நன்மையான எந்த ஈவும் பூர்ணமான எந்த வரமும் ஜோதிகளின் பிதா, ஜோதிகளுக்கெல்லாம் பிதாவா இருக்கிறது இறங்கி வருகிறது சொல்லப்படும். இன்னைக்கு யாரும் சொல்ல, ஐயோ எனக்கு இது நல்லா நடந்துச்சு, இந்த நல்ல நடந்துச்சு, அந்த நல்ல நடந்துச்சு சொல்றோம் இல்லையா? இந்த நன்மை எல்லாம் வருகிறது எங்க இருந்து தெரியுமா? சீயோனிலிருந்து வருகிறது. கர்த்தர் தான் நன்மை செய்கிறவர். பாருங்க, கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஒரு மனுஷன் ஆசீர்வதிக்கப்படணும்னா அவனை யார் ஆசீர்வதிப்பா? வானத்தையும் பூமி உண்டாக்கினவர் ஆசீர்வதிப்பார். சோத்திரம். வானத்தையும் பூமி உண்டாக்கினது யாருன்னா இன்னைக்கு யாருக்கும் தெரியாது. தன்னால வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. தன்னால வந்துச்சு, தன்னால போச்சு, தன்னால அழிஞ்சிரும்னு சொல்லுவாங்க. அப்படி வசனங்கள் என்ன சொல்கிறோம்? வானத்தையும் பூமி உண்டாக்கினவர் ஒருவர் இருக்கிறார், அவர் சீயோனில் இருக்கிறார், அவர் உன்னை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லப்படும். சில வசனங்களை நம்பவே முடியல. இது எப்படா நடக்கும், இது எப்படி நடக்கும்? நம்பித்தான் ஆக வேண்டும். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும், விசுவாசிக்காதவனுக்கு ஒண்ணும் இல்லை. ஆண்டவர் இருக்கிறாருன்னா இருக்கிறார், இல்லைன்னா இல்லை. சோத்திரம். நீங்க இல்லைன்னு சொன்னா இல்லாம போகாது. சிலவங்க இல்லைன்னா இல்லைன்னு நினைச்சு, இல்லைன்னு சொன்னாலும் இருக்கிறார். அவர் வானத்தையும் பூமியை உண்டாக்கினவர், சர்வ சிருஷ்டியை உண்டாக்கினவர். அவரிடத்தில் இருந்துதான் நமக்கு என்ன வருது தெரியுமா? ஆசீர்வாதம் வருகிறது. அவர் தான் நம்மை ஆசீர்வதிக்க முடியும். சோத்திரம். ஏன்னா அவர் தான் உருவாக்கினவர். பாருங்க, ஒரு மனுஷன் ஒரு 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 ப்ராடக்ட் உருவாக்கப்பட்டிருக்கு, ஒரு கம்பெனி ஒரு கார் உருவாக்கி இருக்காங்கன்னா அந்த கார்ல உள்ள ஃபால்ட் யாருக்கு தான் தெரியும்னு பார்த்தீங்கன்னா அதிகமா அந்த காரை உருவாக்கினவர் எங்க ஃபால்ட்டுன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் முழுசா தெரியும். ஒவ்வொரு பார்ட் பார்ட்டா செஞ்சு அதை அசம்பிள் பண்ணி ஒரு காரா உருவாக்குது. அவருக்கு கரெக்டா கண்டுபிடிச்சி எங்க ஃபால்ட் இருக்கு. அதே போலதான் ஒரு மனுஷனுக்கு ஒரு பிரச்சனை, அவன் ஆசீர்வாதம் பெறணும்னா அது யாரால முடியும்னா வானத்தை எப்பயுமே உண்டாக்கி சர்வ சிருஷ்டியில உண்டாக்கின அவரால் முடியும் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். அவர்கிட்ட போனாதான் நடக்கும். சில சமயத்துல மாறிட்டு போவோம், எங்கேயோ போக வேண்டி எங்கேயோ போயிட்டு இருப்போம். சோத்திரம். யார்கிட்ட போய் கொண்டிருக்கிறோம்? சோத்திரம். ஒண்ணுமே வானத்தையும் பூமியையும் படைக்காத தேவர்கள்லாம் தெய்வங்கள் அல்லவே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நாம எல்லாரும் எல்லா விஷயம் தெரிந்திருந்தாலும் சில சமயங்கள்ல வேதத்தில் சொல்லப்பட்ட வசனங்கள் நம்ம அறிந்து கொள்வதற்கு அரிதாக இருக்கிறது. அந்த வசனங்கள் சொல்லுது, கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார். அந்த ஆசீர்வாதம் உனக்கு வேணுமா அருமையானவர்களே? அவர் பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களை அவர் தெரிந்து கொண்டார். எதுக்கு தெரியுமா? ஆசீர்வதிப்பது தான்.
இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது எனக்கு பிரியம் என்று சொல்லுகிறார். இன்னைக்கு ஒன்னு நீ ஆசீர்வாதமா இருக்க ஆண்டு சித்தம் நீ நினைச்சிருக்கியா? நான் எப்பவும் இவ்வளவு கஷ்டப்படணும் துன்பப்படணுமோ நினைக்கிறியா? உன்னை ஆசீர்வதிப்பது தேவனுக்கு பிரியமா இருக்கிறது. நீ கஷ்டப்பட்டுக்கணும். ஓ, கடவுளுக்கு கண் இருக்கா, கடவுளுக்கு காது இருக்கான்னு அநேகர் கேட்பாங்க பிரச்சனை வரும்போது. அவரு நான் இவ்வளவு நான் ஜெபம் பண்றேனே, இந்த கடவுளை நான் தேடுறேனே. சோத்திரம். கண் இருந்து காணாத, காது இருந்து கேட்காத இல்ல. அவர் கண்ணை உண்டாக்கினவர் காணாரோ, காதை உண்டாக்கினவர் கேளாரோ, காலை உண்டாக்கி நடக்க மாட்டாரோ? சோத்திரம். அவர் எல்லாம் முடியும். அவரால் தான் ஆசீர்வாதம் முடியும். காலை உண்டாக்கிறவர்கிட்ட போய் காட்டுங்க காலை. ஒண்ணுமே உண்டாக்காத ஆள்கிட்ட போயிட்டு ஓ அது இருக்கு அப்படி பண்ணி விடுவா, ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்னா அது தெரியாது. இன்றைக்கும் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறார். அவர் ஏன் வானத்தை பூமி உண்டாக்கினவர் உன்னை இந்த காலை வேளையில ஆசீர்வதிக்க விரும்புகிறார். உனக்கு என்ன குறைன்னு சொல்றியா? டாக்டர்கிட்ட போனா டாக்டர் கேட்பார், என்னவா சொல்லுங்கப்பா, உனக்கு என்ன பிரச்சனை? நம்ம சொல்லுவோமா, நீங்களே கண்டுபிடிச்சிக்கங்க, நீங்களே என்ன பிரச்சனை பார்த்து சொல்லுங்களா பார்க்கலாம்னு சொன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க? நீ இடத்த காய் போட்டு போயிருங்கப்பா. ஏன்னா அவரால் கண்டுபிடிக்க முடியாது, நீ சொன்னாதான் கண்டுபிடிப்பார். ஆனா நம்முடைய வானத்தை பூமி கடைச்சவர்கிட்ட போய் நின்னா போதும், அவர் கரெக்டா செய்வார். உனக்கு என்ன பிரச்சனை அவருக்கு தெரியும். ஏன்னா அவர் தான் உருவாக்கினவர். மனுஷங்கிட்ட போய் நின்றுட்டு சொன்னாதான் செய்வான். ஆனால் கர்த்தரோ நீ சொல்லாமலே செய்வார். காரணம், அவரை நம்மை உருவாக்கினவர் அவர் தான், அவருக்கு தான் தெரியும். வானத்தின் பூமியை உண்டாக்கினவருக்கு தெரியாம இருக்குமா? அவர் உன்னை ஆசீர்வதிக்க இந்த காலையில் வந்திருக்கிறார். நீ ஒப்பு கொடுத்தால், ஆண்டவரே நான் என்னை ஆசீர்வதி நீ கேட்டா கண்டிப்பா ஆசீர்வதிப்பார். அவரிடத்துல போங்க, அவருக்கு ஆசீர்வாதம் உண்டு. ஏன்னா அவர் வானத்தை பூமியை உண்டாக்கின தேவன், வார்த்தையினால உருவாக்கினவர், அவர் வெளிச்சத்தை உண்டாக்கினவர். வானம் உருவாக்கின உண்டாயிற்று, பூமி உருவாகின உருவாயிற்று. அவர் தான் இன்னைக்கு உங்களை ஆசீர்வதிப்பேன்னு சொல்றாரு. இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் அவரிடத்தில் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார்கள். அநேக நேரங்களில் அவர்கள் சில அநேக பிரச்சனைகளை அவர் பெற்றார்கள். ஏன் தெரியுமா? ஆண்டவர்கிட்ட கீழ்ப்படியாம போன பொழுது ஆசீர்வாதம். இன்னைக்கு நாட்கள் நீங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வானத்தை பூமி உண்டாகி கர்த்தரிடத்தில் வாருங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்கு ஆட்சேபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, ஆண்டவரே, உம்மை நோக்கி பார்க்கிறோம். வானத்தை பூமியை நோக்கி பார்த்து ஆண்டவரே அதை ஆசீர்வதித்த அதை உண்டாக்கின தேவனை நோக்கி பார்க்கிறோம் ஐயா. எங்களை ஆசீர்வதிக்க உம்மால் மாத்திரம்தான் முடியும் ஐயா. உம்மையை நோக்கி பார்க்கிறோம். உங்களுடைய வசனங்களை கொண்டு இந்த பிள்ளைகளோடு இடைப்படுங்க, ஆசீர்வதிங்க. தடைகள் மாறட்டும், கட்டுகள் மாறட்டும். உங்களுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் மாறி ஒரு தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளட்டும். இஸ்ரவேலை ஆசீர்வாதம் எனக்கு பிரியம்னு சொல்லி நீ தொட்டு ஆசீர்வதித்த தேவன் இன்றைக்கு இந்த பிள்ளைகளுக்கு இருக்கிற பிரச்சனைகள், குறைகள், கண்ணீர்கள், கவலைகள், ஏமாற்றங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாவற்றையும் எடுத்து போட்டு ஒரு புதிய ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிறார். காரணம், நீர் வானத்தை பூமியை உருவாக்கி இருக்கிற சர்வ வல்லமை அற்புதம் செய்ய நாமத்தை மகிமைப்படுத்துங்கள், ஆசீர்வதிங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதா. கர்த்தாவே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அவர் வானத்தை பூமியை உண்டாக்கினவர் உங்களை கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். அவரை நோக்கி பாருங்கள். கர்த்தர் உங்களை குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.